Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமீன். இந்த வார்த்தையை சொன்னது தாவீது. தாவீது இந்த வார்த்தையை சொல்லி ஆண்டவரை துதிச்சதுனால கர்த்தர் அவருக்காக எல்லா காரியத்தையும் செய்து முடித்தார். நீங்களும் இதே மாதிரி கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லி ஜெபிக்கணும். நீங்கள் அப்படி ஜெபிக்கும்போது கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் முடியாமல் இருக்குது. உங்கள் வீட்டு காரியம், பிள்ளைகளுடைய படிப்பு காரியம், திருமண காரியம், ஊழிய காரியம், வீடு கட்டுகிற காரியம், ஏதோ ஒரு காரியம் அறகுறையாக நிற்குது, முடியவே மாட்டேங்குது, திணறி கொண்டு இருக்கீங்களா? பல முயற்சி பண்ணுறீங்க, பல ஆட்களை தேடி போகிறீங்க, ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேதுன்னு சொல்லி கவலையோடு இருக்கீங்களா? இது எப்போ தான் முடியும்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் உங்களுக்காக யாவற்றை செய்து முடிப்பார். அவர் வாக்கு கொடுக்கிறார். நீங்களும் விசுவாசத்தோடு சொல்லுங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் விசுவாசிச்சிங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில், உங்கள் வாழ்க்கையில் முடியாமல் நிற்கிற ஒவ்வொரு காரியத்தையும் முடித்து தருவதை நீங்கள் பார்ப்பீங்க. அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன், முடித்து கொடுக்கின்ற தேவன், மனிதனால் முடியாததையும் முடித்து கொடுக்கிற வல்லமையுள்ள தேவன் அவர். மனிதனால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. உடனே அற்புதம் நடக்கிறத காண்பீங்க. சொல்றீங்களா? அப்படியே கண்களை மூடி கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. எனக்காக யாவும் செய்து முடிப்பீங்கப்பா ஆண்டவரே, நான் விசுவாசிக்கிறேன். அந்த அற்புதத்தை எதிர்பார்த்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். God bless you.